சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் மிக முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். IDF மற்றும் ஷின்பெட் காசா பகுதியில் முக்கிய ஹமாஸ் தளபதியை அழித்ததாக தகவல். மீண்டும் பொதுமக்களை வெளியேற அவசர உத்தரவிட்ட இஸ்ரேல் ராணுவம். தடுமாறும் காசா மக்கள். ஹமாஸ் மீது பல்வேறு வடிவங்களில் இஸ்ரேலிய ராணுவம் அழுத்தம் கொடுக்கிறது. ராணுவ தளபதி தகவல். காசாவில் மட்டுமல்ல ரஃபாவிலும் ஹமாஸ் இருப்பை அனுமதிக்காத இஸ்ரேல். நெதன்யாகுவின் அடங்காத மரணவெறி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். IDF மற்றும் ஷின்பெட் படைகள் ஹமாஸின் முக்கிய தளபதி ஹசன் அபு குவைக்கை அழித்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. அவர் ஹமாஸின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் என இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. மத்திய காசா பகுதியில் விமானம் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் இவர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் அரசுக்கு எதிராக பல தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை இவருடன் இணைந்ததாக ஹமாஸின் ராணுவ உளவு பிரிவின் குழு தலைவரான நாசர் மஹானாவும் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேலின் வடக்கில் கிப்புட்ஸ் கெப்ரியல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ராக்கெட் தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்தார். இன்று காலை இஸ்ரேலின் வடக்கில் உள்ள குறித்த பகுதியில் ராக்கெட் தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. வடக்கு லெபனானில் இருந்து விழுந்த ட்ரோன்களுக்கு மேலதிகமாக லெபனானில் இருந்து இஸ்ரேலிய பிரதேசத்தை நோக்கி பல சந்தேகத்திற்கிடமான வான்வழி இலக்குகள் அடையாளம் காணப்பட்டதாக IDF கூறியது. அண்மைய சில நாட்களாகவே லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தாக்குதல் நடவடிக்கைகள் மிக மிக அதிகமாக இஸ்ரேலை நோக்கி மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக எந்நேரமும் இஸ்ரேலின் குறிப்பிட்ட வடக்கு பகுதிகளில் சைரன்கள் ஒலிப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் தான் மற்றொரு தகவல் கசிந்துள்ளது. அதாவது இறுதிக்கட்ட போருக்கு இஸ்ரேல் தயாராகி வருகின்றது என்பதே அந்த தகவலாகும். இதனால் கடந்த 2 வாரமாக தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. பலஸ்தீனத்தில் ஹமாஸ் அமைப்பினர் கட்டுப்பாட்டில் உள்ள காசாவில் கடந்த 7 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் படையினர் கடும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த போரில் 38,000 பேர் வரை பலியாகிவிட்டனர். இந்த நிலையில் காசாவில் இறுதிக்கட்ட போருக்கு இஸ்ரேல் தயாராகி வருகிறது. கடந்த 2 வாரமாக தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனையடுத்து காசாவில் இருந்து பொதுமக்கள் பாதுகாக்கப்பட்ட பாதை வழியாக உடனே வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போர் நடவடிக்கையை அதிகப்படுத்த இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசாவில் தற்போது 3 லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கையால் அவர்கள் பீதி அடைந்துள்ளனர். இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை மிகவும் கவலை அளிப்பதாக ஐநா தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் காசாவில் 4 நாட்களுக்குள் 4வது பாடசாலை மீது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் நடவடிக்கையில் 30 பேர் பலியாகியுள்ளனர். தெற்கு காசாவில் 30 பேர் கொல்லப்பட்டு இடம்பெயர்ந்த மக்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் மற்றொரு பாடசாலை மற்றும் பல இடங்களில் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கும் நிலையில் கட்டார் தலைநகர் டோஹாவில் புதிய சுற்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நேற்று ஆரம்பமானது. ஹான்யூனிஸ் நகரின் கிழக்கே உள்ள அப்பாசான் பகுதியில் அல் அவுதா பாடசாலை மீதே இஸ்ரேல் நேற்று முன்தினம் வான்வழி தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதில் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் பலர் கொல்லப்பட்டதோடு மேலும் 53 பேர் காயமடைந்திருப்பதாக பலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பாடசாலை முற்றவெளியில் இளைஞர்கள் கால்பந்து ஆடிக்கொண்டும் பலர் அதை பார்த்து கொண்டிருந்த நேரமே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருப்பது அங்கு எடுக்கப்பட்ட படங்கள் காட்டுகின்றன. இந்த தாக்குதலில் பல உறவினர்களையும் இழந்ததாக பலஸ்தீன சிறுவன் ஒருவர் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். நாம் இருந்து கொண்டிருக்கும் போது ஏவுகணை விழுந்து அனைத்தும் அழிந்தன. எனது மாமா, ஒன்றுவிட்ட சகோதரர்கள் மற்றும் உறவினர்களை இழந்தேன் என்றார். ஹான் யூனிஸில் மக்களை வெளியேற்றும் இஸ்ரேலின் புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான பாடசாலையில் பெரும் எண்ணிக்கையானோர் தங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. காசாவில் கடந்த சனிக்கிழமை தொடக்கம் தொடர்ந்து 4 நாட்களாக இடம்பெயர்ந்த மக்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் 4 வெவ்வேறு பாடசாலைகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 50க்கு அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் உள்ள காசா நகரில் இஸ்ரேலிய டாங்கிகள் தொடர்ந்து முன்னேறி வரும் நிலையில் அங்குள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களை தேடி வெளியேறி வருவதோடு தெற்கில் எகிப்து எல்லையை ஒட்டிய ரஃபா நகரில் இஸ்ரேலின் படை நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. மத்திய காசாவின் சலா அல்தீன் வீதியில் உள்ள வீடு ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 4 கொல்லப்பட்டதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா குறிப்பிட்டுள்ளது. அதேபோன்று ஹான் யூனிஸ் நகரின் பனி அல் சுல்தான் பகுதியில் வீடு ஒன்றை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் மேலும் 2 கொல்லப்பட்டனர். காசா நகரின் டெல் அல் ஹவா, ஷயையா மற்றும் சப்ரா பகுதிகளில் முன்னேறி வரும் இஸ்ரேலிய டாங்கிகள் வீதிகள் மற்றும் கட்டடங்கள் மீது செல்குண்டுகளை வீசுவதாகவும் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வருவதாகவும் குடியிருப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். காசா நகரின் கிழக்கு மற்றும் மேற்கின் பல பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேறும்படி இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்ட நிலையிலேயே அங்கு தாக்குதல்கள் உக்கிரமடைந்துள்ளன. இந்த நிலையில் காசா நகரிலிருந்து மக்கள் வெளியேறுவதற்கான பாதையை காட்டும் வரைபடம் ஒன்றை கொண்ட துண்டு பிரசுரத்தை இஸ்ரேல் போட்டுள்ளது. அதில் குறிப்பிட்ட பகுதிகள் அன்றி ஒட்டுமொத்த நகரில் இருந்து மக்கள் வெளியேறுவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இங்குள்ள மக்கள் இருவழிகள் ஊடாக மத்திய காசாவை நோக்கி செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காசா நகரிலிருந்து பல டசின் அவசர அழைப்புகள் கிடைத்த போதும் அங்கும் கடுமையாக குண்டு வீசப்பட்டு வருவதனால் அவர்களுக்கு உதவ முடியாதுள்ளது என்று பலஸ்தீன செம்பிறை சங்கம் நேற்று பேஸ்புக்கில் குறிப்பிட்டுள்ளது. காசா நகர முன்னரங்குகளில் இருக்கும் ஹமாஸ் ஆயுத பிரிவு மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்புகள் இயந்திர துப்பாக்கிகள், மோட்டார் குண்டுகள் மற்றும் டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் கொண்டு போராடி வருவதாகவும் இஸ்ரேலிய படையினர் பலரை கொன்று மற்றும் காயப்படுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளது. தமது தரப்பு உயிரிழப்புகள் பற்றி விரிவாக குறிப்பிடாத போதும் மத்திய காசாவில் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற மோதல் ஒன்றில் 21 வயதான படை வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதை அந்த ராணுவம் உறுதி செய்துள்ளது. காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் காசா மற்றும் எல்லை பகுதிகளில் 324 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவ அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. காசா போரில் மேலும் 2097 இஸ்ரேலிய படையினர் காயமடைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 9 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களது எண்ணிக்கை 38,200 தாண்டியுள்ளதோடு 88,000க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். குறிப்பாக காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து பணைய கைதிகளை விடுவிக்கும் புதிய முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் சூழலிலேயே இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை சீர்குலைக்க செய்யும் என்று ஹமாஸ் அமைப்பு ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. எவ்வாறாயினும் டோஹாவில் நேற்று ஆரம்பமான புதிய சுற்று பேச்சுவார்த்தையில் எகிப்து, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உளவு பிரிவு தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் கூடிய விரைவில் போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவதற்கு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே கருத்தொருமையை பெறுவதற்கு உளவு பிரிவு தலைவர் அப்பாஸ் கமால் தலைமையிலான எகிப்து பாதுகாப்பு தூதுக்குழு டோஹா சென்றிருப்பதாக செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. பல விடயங்களில் இணக்கம் எட்டப்பட்டிருப்பதாகவும் பேச்சுவார்த்தைகள் இன்று கெய்ரோவுக்கு திரும்பவிருப்பதாகவும் அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய உளவு பிரிவு தலைவர் டேவிட் பர்னியும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றுள்ளார். எனினும் இது தொடர்பில் பதிலளிக்க இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் மறுப்பதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கெய்ரோவில் எகிப்து ஜனாதிபதி அப்தல் ஃபத்தா அல் சிசியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமெரிக்க மத்திய உளவு பிரிவு தலைவர் வில்லியம் பர்ன்ஸ் டோஹா சென்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றுள்ளார். ஒரு வருடத்தை நெருங்கும் காசா போரில் எகிப்து மற்றும் கட்டார் தொடர்ந்து மத்தியஸ்த முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. போர் நிறுத்த திட்டத்தில் ஹமாஸ் கடந்த வாரம் தனது நிலைப்பாட்டில் சில சமரசங்களை செய்து கொள்ள முன்வந்தது. எனினும் போர் நிறுத்த உடன்பாடு ஒன்று எட்டப்பட்டாலும் ஹமாஸை ஒழிக்கும் போரின் இலக்கு நிறைவேறும் வரை போரை தொடர்வதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக உள்ளார். காசா நகரில் புதிய போர் நடவடிக்கையை மேற்கொண்டது உட்பட நெதன்யாகு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு மேலும் இடையூறுகளை செய்து வருவதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. மறுபுறம் பார்த்தால் காசா போர் ஆரம்பித்து 9 மாதங்கள் எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேல் தனது இலக்குகள் எதனையும் அடையவில்லை என்பது வெளிப்படையான ஒன்று. இருப்பினும் வெளியுலகத்தையும் நாட்டு மக்களையும் நம்ப வைப்பதற்காக இஸ்ரேல் போரில் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் ஹமாஸ் போராளி குழுக்களை தனது இராணுவம் வெற்றிகரமாக எதிர்கொண்டு போரினை மேற்கொள்வதாகவும் பூசி மழுகி வருகின்றது இஸ்ரேல் ராணுவம். இதன்படி இஸ்ரேலிய ராணுவ தளபதி ஹெர்சி ஹலேவி கூறுகையில் ராணுவம் ஹமாஸ் மீது வெவ்வேறு வடிவங்களில் அழுத்தம் கொடுக்கிறது என தெரிவித்துள்ளார். தெற்கு ரஃபாவில் ராணுவ நடவடிக்கைகள் காசா நகரின் ஷுயேயா மாவட்டத்திலும் மத்திய காசாவின் பிற பகுதிகளிலும் ராணுவம் எவ்வாறு செயல்படுகிறதோ அது தமது போர் உத்தியிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்றும் இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் ஹமாஸ் போராளிகளை சுலபமாக தாக்கி அளிக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். நாங்கள் முடிந்தவரை பல ஹமாஸ் போராளிகள் அமைப்புகளை அழிக்க முயல்கிறோம். இறுதியில் முடிந்தவரை பல ஹமாஸ் உறுப்பினர்களையும் தலைவர்களையும் கொல்ல முயற்சிக்கிறோம் என்று ஒரு இராணுவ அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் ஹமாஸின் திறன்களை குறைத்து சாதனைகளை அடைவதில் எங்களை முன்னேற அனுமதிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இதேவேளை ரஃபாவில் ஹமாஸ் இருப்பை இஸ்ரேல் அனுமதிக்காது என்று கேலண்ட் தெரிவித்துள்ளார். அதன்படி எகிப்துக்கும் காசா பகுதிக்கும் இடையிலான எல்லை பகுதிக்கு ஹமாஸ் திரும்புவதை இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளாது என்று அமெரிக்க மத்திய கிழக்கு தூதரை சந்தித்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் ஹமாஸ் பிணை கைதிகளை திரும்பப் பெறுவதற்கான ஒப்பந்தத்தை அடைவதற்கு உருவாக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து இருவரும் விவாதித்தனர் என்றும் கூட்டத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை இவ்வாறு வாசிக்கப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய ஒப்பந்தத்தை அடைவதில் இருக்கும் சவால்கள் மற்றும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்து அவர்கள் விவாதித்தனர் என்றும் அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹமாஸ் காசா நகரில் சண்டையிடும் வீடியோவை வெளியிட்டுள்ளது. அதாவது பலஸ்தீனிய குழுவின் ஆயுத பிரிவான ஹசாம் படைப்பிரிவு வடக்கு பகுதியில் உள்ள காசா நகரில் இஸ்ரேலிய படைகளுடன் தனது போராளிகள் ஈடுபடுவதை காட்டும் வீடியோவை பகிர்ந்துள்ளது. இந்த காட்சிகள் அவர்கள் வெடிகுண்டு சாதனங்களுடன் சாலைகளை வெடிக்கச் செய்வதையும் இஸ்ரேலிய ராணுவம் D9 ராணுவ புல்டோசர்கள் மற்றும் டாங்கிகளின் கீழ் அவற்றை வெடிக்கச் செய்வதையும் அதேபோல் ஒரு கட்டடத்திற்குள் இஸ்ரேலிய ராணுவ நிலைகளை தாக்க தோளில் ஏவப்பட்ட ராக்கெட்டை பயன்படுத்துவதையும் காட்டுகிறது. இஸ்ரேலிய ராணுவம் ஜூன் மாத இறுதியில் நகரத்திற்கு எதிரான தரைவழி தாக்குதலை புதுப்பித்தது. முதலில் நகரின் கிழக்கு ஷுஜேயா சுற்றுப்புறத்தில் இந்த தாக்குதல் தொடங்கியது. ஆனால் இந்த வாரம் டாங்கிகள் மத்திய மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு நகர்ந்தன. இதனால் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தெற்கு நோக்கி வெளியேறினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பார்த்தால் இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரின் முழு மக்களையும் இன ரீதியாக சுத்தப்படுத்த முயற்சிக்கிறது என பலஸ்தீனிய தேசிய முன்முயற்சியின் பொதுச் செயலாளர் முஸ்தபா பர்ஹவுதி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நூறாயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களை அவர்களின் நகரத்தையும் அவர்களின் வீடுகளையும் வெளியேற்ற கட்டாயப்படுத்த முயற்சிக்கிறது. நெதன்யாகுவின் பாசிச அரசாங்கம் காசா பகுதியின் முழு மக்களையும் இன சுத்திகரிப்பு என்ற அதன் அசல் இலக்கிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை என அவர் மேலும் கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.